வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சற்று முன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு வங்கி கணக்கில் அகவிலைப்படி டிஏ அரியர் தொகை செலுத்துவது சார்ந்து இரண்டு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியானது ஒன்பது சதவீதம் உயர்த்தப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி டிஏ அரியர் தொகை எப்போது அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும், எப்படி வழங்கப்படும் என்பது சார்ந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி ஏஐசிபிஐ குறியீடு மூலம் கணக்கீடு செய்யப்படுகிறது. இந்த புள்ளிகள் தொடர்ந்து உயர்ந்து வந்தால் அதன் சராசரியை வைத்து அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்படும். அரசு ஊழியர்களை பொறுத்தளவில் ஒரு ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படி டிஏ உயர்த்தப்படும். அந்த வகையில் தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி டிஏ ஒன்பது சதவீதம் உயர்த்தப்பட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. அதன்படி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய சம்பள விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய தமிழக அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்த்தப்படுவதாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது குறித்து தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் தகுதியுள்ள அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் முதல் ஒன்பது சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே வரையிலான இந்த ஐந்து மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை டிஏ அரியர் மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும். மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் அகவிலைப்படி ஊதியத்தில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய சம்பள விகிதத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த ஐந்து மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகை என்பது சேர்த்து வழங்கப்படும். அதன்படி தற்போது நடைமுறையில் உள்ள பணமில்லாத பரிவர்த்தனை முறையில் பணம் என்பது ஒரே கிளிக்கில் அரசு ஊழியர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என தமிழக அரசு சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பின் காரணமாக மாநில அரசிற்கு இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்று ஆறு கோடி செலவினம் ஏற்படும். இதன் மூலமாக சுமார் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெற இருக்கிறார்கள். மக்களவை தேர்தலுக்கு முன்பாக வெளியான இந்த அறிவிப்பு அரசு ஊழியர்களுடைய மகிழ்ச்சியை உண்டாக்கியது. தற்போது மக்களவை தேர்தலுக்கு பின்பு வெளியாகியுள்ள இந்த அறிவிப்பு அரசு ஊழியர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.